முதலாவது இந்த உயிர்த்தெழுதலுக்கு தகுதியானவன் யார்? அதுதான் இன்னைக்கு ராத்திரி நம்ம படிக்க போகிறோம். மறுபடியும் எல்லாரும் பைபிளை எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க பைபிளை நீங்க எடுக்க பார்க்கணும். ஏன்னா பலருக்கும் சில வசனம் எல்லாம் இருக்கிறதே தெரியாது. யோவான் சுவிசேஷம் எடுங்க. யோவான் சுவிசேஷம் எடுங்க. 5ஆம் அதிகாரத்தை மறுபடியும் திருப்புங்க. 5ஆம் அதிகாரத்தை மறுபடியும் திருப்புங்க. எடுத்துட்டீங்களா? 20வது வசனத்தையும் 21வது வசனத்தையும் பாஸ்டர் வாசி, நம்ம எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம் ஐயா. நீங்க லீட் பண்ணி வாசிங்க, அவரோடு இணைந்து வாசிப்போம். Thank you.
பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார்.
அன்பாயிருந்து
நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார்.
கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தொடர்ந்து படிங்க.
பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல.
இந்த வார்த்தையை கவனிக்கணும். பிதாவானவர் மரித்தவர்களை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல. அப்ப நீங்க நல்லா கவனிங்க, பிதாவு செய்கிற பெரிய வேலை என்ன தெரியுமா? செத்தவனை உயிர்ப்பிக்கிறது. பிதாவானவர் செய்கிற பெரிய வேலை, பிதாவுக்கு வேலையே தான். நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, இந்த பயலுக்கு வேலையே தான் இப்படி சொல்லுவோம்ல. இதே மாதிரி தான் பிதாவினுடைய வேலையே இதுதான், மரித்தவர்களை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல. அப்ப நம்முடைய பிதாவாகிய தெய்வத்திற்கு ஒரு பெயர், அவர் உயிர்ப்பிக்கிற தெய்வம். அந்த வார்த்தை இணைந்து சொல்லுங்க, அவர் உயிர்ப்பிக்கிற தெய்வம். நம்முடைய ஆண்டவர் நல்லவர் தானே. அவர் மரிக்க பண்ணுகிறவர் அல்ல, அவர் மரித்தவர்களை உயிர்ப்பிக்க பண்ணுகிற தெய்வம், உயிர்க்க பண்ணுகிற தெய்வம். அதனாலதான் நம்ம பாடும் பொழுது செத்தவர்களை மாறி பாடுறதில்லை, உயிரோட பாடுறோம், உயிரோட கை தட்டுறோம், உயிரோட அல்லேலூயா சொல்றோம். ஏன்? உயிரோடு இருக்கிறவர்களை மரித்தோரிடத்தில் என்ன செய்யப்படாது. நம்ம ஊர்ல சொல்லுவோம், எல்லாம் உசுரோட பாடல அப்படிம்போம், இல்ல உசுரோட கை தட்டலேம்பா. அவன் உசுரோட தான் இருக்கான். ஆனா சிலர்லாம் உசுரோட இருக்கிறதை பல்ஸ் பார்த்து தான் தெரியும், அசைவே இருக்காது. பார்த்திருக்கீங்களா? இப்போ உங்க பக்கத்துல சிலர் இருப்பாங்க, நீங்க அப்படி இல்லை. அப்ப இன்றைக்கு இரவிலே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், பிதாவானவர் மரித்தோரை உயிர் எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். பிதா எதை செய்கிறாரோ அதே வேலையை யாரு செய்கிறாராம்? குமாரனும் செய்கிறாராம். அப்போ பிதாவானவர் மட்டுமல்ல உயிர்ப்பிக்கிறவர், நான் ஆராதிக்கிறேன் என்னுடைய இரட்சகர் இயேசுவும் சாதாரணமானவர் அல்ல, அவர் உயிர்ப்பிக்கிறவர். அல்லேலூயா. இயேசு உயிர்த்தவர் என்று நாம் சொல்லுகிறோம். அவர் உயிர்த்தவர் மட்டுமல்ல, உயிர்ப்பிக்கிறவரும் கூட.
ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? அப்போ சொல்ல பவுல் சொல்லும் பொழுது, நான் பிரசங்கிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்து உயிர்த்தார். ஆண்டவர் சொன்னார், நான் மரணத்தை ஜெயித்தேன். அவர் மரணத்தை ஜெயித்தவர் அல்ல மட்டுமல்ல, மரித்தவர்களை ஜெயிக்க பண்ணுகிறவரும் கூட. அவர் மட்டும் உயிர்க்கவில்லை, அவர் நம்மையும் உயிர்ப்பித்தார். அவர் மட்டும் உயிர்ப்பிக்கிறவர், உயிர்த்தவர் அல்ல, என்னையும் உயிர்ப்பிக்கிறவர். அதனாலதான் எத்தனையோ தெய்வ வழிபாடுகள் நம்முடைய இந்திய மண்ணில் இருந்தும் கூட நம்ம இந்த இயேசுவை ஆராதிக்கிறோம். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? கடலுக்கு ஒரு தெய்வம், மலைக்கு ஒரு தெய்வம், தரைக்கு ஒரு தெய்வம், வாகனத்திற்கு ஒரு தெய்வம், ரோட்டுக்கு ஒரு தெய்வம், ஏகப்பட்ட தெய்வங்கள். பல தெய்வங்களின் நடுவிலே இயேசுவை நான் தெய்வமாய் ஏற்றுக்கொள்ள காரணம், அவர் உயிர்த்தவரும் ஆமென் என்னை உயிர்ப்பிக்கிறவருமாக இருக்கிறார். ஒரு கைத்தட்டு கொடுத்துடலாம்ல அவருக்கு, சந்தோஷம் தானே அவருக்கு. என் ஆண்டவர் யார்? அவர் உயிர்ப்பிக்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உயிர்த்தவர், உயிர்ப்பிக்கிறவர். இந்த பகுதியை நீங்க வாசிக்கும் பொழுது இன்னொரு காரியத்தை நீங்க ஆமென் தோத்திரம் பெற்றுக்கொள்ள அறிய வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. என்ன அப்படின்னா, பிதாவாகிய தெய்வத்திற்கு ஒரு பயங்கர ஆசை. பாருங்க, நானும் எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறார். நமக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, என்னை கனம் பண்ணுகிறது போல என் பிள்ளையும் கனம் பண்ணணும். நான் கனம் பண்ணுகிற இடத்தில் என் பிள்ளைகள் கனவீனம் அடைவதை நான் விரும்புவேனா? இல்லை, ஒரு நாள் இல்லை. இப்ப நாங்க இந்த மாதிரி மீட்டிங் எல்லாம் போகும் பொழுது எங்களோடு இருக்கிற ஊழியர்கள், எங்களோடு இருக்கிற நண்பர்கள் எங்க கூட வருவாங்க. நாங்க எந்த இடத்துல கனம் பண்ணப்படுகிறோமோ அதே கனம் அவர்களுக்கு கிடைப்பதை நாம் என்ன செய்கிறோம்? விரும்புகிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் பிதாவாகிய தெய்வத்திற்கு ஒரு ஆசை, இந்த உலகம் என்னை கனம் பண்ணுகிறது போல என் குமாரனாகிய கிறிஸ்துவை என்ன செய்யணும்? கனம் பண்ணணும். எனக்கு கிடைக்கிற மேன்மை என் குமாரனாகிய கிறிஸ்துவுக்கும் கிடைக்கணும். அதனால் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? மறுபடியும் 5ஆம் அதிகாரத்தை திருப்புங்க, 5ஆம் அதிகாரத்தை திருப்புங்க, 22ஆம் வசனத்தை இப்ப பாஸ்டர் வாசிப்பாங்க பாருங்களேன்.
அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல
அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல
எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு
எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு
பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும்
செய்யாமல் அதிகாரம் முழுவதையும்
குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்.
நம்ம பிதாவாகிய தேவனுக்கு ஜோர் அவர் கைத்தட்டு கொடுத்திருக்க பார்க்கலாம்.
எவ்வளவு தெளிவா இருக்கிறார். நானு பிரசங்கிக்கிற ஆண்டவர் ரொம்ப தெளிவானவர். அதனாலதான் நான் தெளிவா பிரசங்கம் பண்ணுவேன். அல்லேலூயா. அவர் நினைக்கிறார், என்னுடைய குமாரன் என்னோடு இருப்பதை விட அழிந்து போகிற ஆத்துமாக்களின் ரட்சிப்பிற்காக தன் ஜீவனை கொடுத்திருப்பார் என்று சொன்னால், நான் கனம் பண்ணப்படுகிறது போல என் குமாரனும் கனம் பண்ணப்பட வேண்டும் என்று இயேசு விரும்பினார். அதனாலதான் இன்னைக்கு இயேசு அவர் கனம் பண்ணப்படுகிறது போல நாமும் கனம் பண்ணப்படுவதை இயேசு விரும்புகிறார். நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதா இல்லையா?